மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் பயிரில் வந்து எலி தொல்லையா, அந்த எலி தொல்லையை வந்து எப்படி தடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து பெரும்பாலான விவசாயிகள் வந்து அறுவடை சமயத்தில் பார்த்திங்கன்னா எலியோட தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அறுவடை சமயத்தில் கரெக்டாக அந்த பதத்தில் வந்து அது தின்னு பாதி அழிக்கும். அதோடு இல்லாமல் அதை சேதப்படுத்துறது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதமான வந்து சேதம் வந்து அறிவியல் அறிஞர்கள் கூறுகிறாங்க. அது சாப்பிட்றதன் மூலமாக ஒரு எலி வந்து ஐம்பது கிராம் தானியங்களை வந்து ஒரு நாளைக்கு சாப்பிடுமா அப்படின்னா பார்த்துக்கோங்க. வயலில் வந்து ஒரு டஜன் எலி இருந்தால் நமக்கு பாதிக்கு மேலே வந்து நமக்கு போயிடும். அதை எப்படிலாம் கட்டுப்படுத்துறது அப்படின்றதான் மிக முக்கியம். ஏன்னா பொதுவாக வந்து அதோட இனப்பெருக்க காலம் வந்து ஜனவரிலேருந்து மார்ச்லேயும் செப்டம்பர் டு அக்டோபர் இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து நம்ம மிக முக்கியமாக வந்து வரப்புகளை வந்து ரொம்ப அகலமாக இருக்கக்கூடாது. ரொம்ப அகலமான வரப்புகள் இருந்துச்சுன்னா இது வழியாக போய் இங்கே வந்து எலி வந்து நிறையா குடும்பமாக நடத்தும். அப்போ வந்து அரப்பு வரப்புகளோட அளவை வந்து நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா எலி பொந்துகள் இல்லாமல் இருக்கும். அப்போ வரப்புகளோட அளவை நீங்கள் எப்போ குறைக்கலாம்னா வந்து அறுவடை பண்ணதுக்கு அப்புறமோ அல்லது நெல் நடவுக்கு முன்னாடியோ வரப்புகளை வெட்டி சீர்படுத்தி அங்கங்கே இருக்க ஓட்டைகள்லாம் நல்லா அடைச்சி வரப்புகளை சீர்படுத்தினா ஐம்பது சதவீதமான எலி சேதத்தை குறைச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கோல் வைக்கோல் எங்கெங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து எலியெல்லாம் போய் அடையும். அதனால் நெல்லுக்கு இதுக்கு பக்கத்தில் வந்து வைக்கோல் படப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கக்கூடாது. அப்புறம் வந்து களைகளை வந்து முற்றிலுமாக அகற்றணும். களைகள் இருக்கிற இடத்துலையும் எலி அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து நெல் வயலில் வந்து நீங்கள் அங்கங்கே தென்னை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தென்னை மட்டையை அங்கங்கே குத்தி வைக்கணும். ஏக்கருக்கு ஒரு பத்து. அது எப்படின்னா வந்து தலைகீழாக குத்தி வைக்கணும். மேல் பகுதி வந்து இருக்கிற மாதிரியும் கீழ்ப்பகுதி சின்னதாக இருக்கிற மாதிரியும் உள்ளது. இப்போ அங்கங்கே இந்த மாதிரி குத்தி வைக்கிறனால என்ன ஆகுனா காக்கா, பறவைகள், ஆந்தைகள் அதெல்லாம் வந்து இரவு நேரத்தில் வந்து இதிலேருந்து உட்காந்து வந்து எலிகளை பிடிச்சி திங்கும். அதனால் வந்து இதை முக்கியமாக செலவில்லாமல் செய்யக்கூடியது வந்து இந்த தென்னை மட்டை வந்து தலைகீழாக குத்தி வைக்கிறது. இப்போ அதுவும் சிலவங்களுக்கு முடியலை, இப்போ நாங்கள் வந்து விஷத்தை வச்சு தான் அழிக்கணும் அப்படி அப்படின்னா வந்து விஷமும் தேவையில்லை. நம்ம பொதுவாக வந்து கருவாடு, எந்த கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. கருவாடு எடுத்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து நல்லா வாணலியில் சூடுபடுத்தி கருவாடை வந்து நல்லா மாவு மாதிரி ஆக்கிக்கோங்க. ஆக்கிக்கிட்டு அதோடு வந்து இப்போ ஐம்பது கிராம் கருவாடு எடுத்தீங்கன்னா அதே சம பங்கு அளவில் வந்து சிமெண்ட் எடுத்துக்கோங்க. சிமெண்ட்டு சிமெண்ட் எடுத்துகிட்டு ரெண்டையும் கலந்துக்கிறணும். கருவாடு ப்ளஸ் சிமெண்ட் ரெண்டையும் கலந்துட்டு ஒரு மூணு அதை வந்து வயலில் வந்து அங்கங்கே தட்டில் ஏதாவது ஒரு தட்டு, இந்த பேப்பர் பிளேட்டோ அல்லது கொட்டாச்சி எதுனாலும் ஒரு பத்து இடத்துல வைக்கணும். இப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் கருவாடு மட்டும் வைக்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து மிக முக்கியமாக வந்து நல்லா அறிவுஜீவிகள், அது வந்து சாப்பிடாது. அதனால் அந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா இப்போ வந்து கருவாடோட சிமெண்ட்டையும் சேர்த்து சாப்பிட்ட எலி என்ன ஆகும்னா வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வேகமாக போகும். தண்ணி குடிக்கிறதுக்கு வேகமாக சாப்பிட்டோன்னே என்ன ஆகுது, உள்ளே போனோன்னே உள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிமெண்ட் வந்து அப்படியே அடைச்சிக்கிறோம். அப்போ வந்து வா சாப்பிட முடியாமல் அது இறந்துரும். ஸோ இந்த மெத்தேடு மூலிமா வந்து நம்ம இவ்வளோ எல்லா மெத்தடையும் கடைபிடிச்சோம்னா ஒரு ஒருங்கிணைந்த முறையில் வந்து நெல் ப வயலில் வந்து எலியோட தாக்கத்தை வந்து கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.